இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Keep supporting.
என்ன நாலஞ்சு நாள் ஆச்சு, திவ்யாவும் நிலாவையும் ஆளையே காணோம். நிலா பார்க்கவே இல்லையே, என்னாச்சுன்னு தெரியலையே. யார்கிட்ட கேட்குறது? தாத்தாவை பார்க்குற மாதிரி வீட்டுக்கு போய் விசாரிக்கலாமா, இல்லை திவ்யாட்டையே கேட்கலாமா? சே சே, தாத்தாட்ட போய் கேட்டால் தப்பாக எடுத்துப்பாரு. திவ்யாவை தான் பார்த்து கேட்கணும். அவட்ட கேட்டா அவ என்ன நினைப்பா? நிலா எங்க ஊருக்கு போயிட்டாளா என்ன, ஒன்றும் தெரியலையே. ச்சே, ஃபோன் நம்பர் கூட வாங்காம விட்டுட்டோமே.
என்னடா முகமே ஒரே வாட்டமாக இருக்கு.
நீ என்னடா இந்த பக்கம்?
ஒரு வேலையாக வந்தேன், நீ தனியாக நின்று புலம்புற மாதிரி இருந்தது, அதான் என்னன்னு கிட்ட வந்தேன். என்ன?
ஒன்றும் இல்லைடா, நிலாவை பார்த்து 2-3 நாள் ஆச்சு. எங்க ஏது ஒன்றும் தெரியல. ஊருக்கு போயிட்டாளா, உடம்பு சரியில்லையா, ஒன்றும் புரியல. அதான் ஒரே யோசனையா நிற்கேன்.
எந்த நிலா? உங்கள் ஃப்ரெண்டு நேற்று கொடை பிடிச்சிங்களே அந்த ஃப்ரெண்டா?
டேய், என்னடா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க? 2-3 நாளாச்சு பார்க்கலையேன்னு சொன்னேன்.
டேய் மச்சான், நான் வேலைக்கு போனால் ஒரு வாரம் 10 நாள்னு போகிறேன். என்னைக்காவது இப்படி தேடி இருக்கியாடா? அது என்னடா நிலாவை காணோம்னா தேடிக்கிட்டு இருக்க?
உன்னையும் தான் தேடுவேன், உன்னையும் தேடுதேன்னு உன்ட்ட எவாடா சொல்ல முடியும்?
சரிடா, நம்பிட்டேன், விடு. இப்போ நிலா எங்கே போனான்னு முதல்ல தேடுவோம். திவ்யாவை புடி, அப்போத்தான் தெரியும்.
மச்சான், திவ்யாட்ட கேட்டா அவ எதுவும் தப்பா நினச்சிக்கிடுவாள்லடா.
தப்பா நினைக்காத அளவுக்கு கேளுடா மச்சான்.
அது எப்படிடா கேட்கறது?
நீ என் கூட வாடா, எப்படி கேட்குறேன்னு பார். நான் கேட்டால் அவளுக்கு ஒரு சந்தேகமும் வராது. வா.
மதினி என்னாச்சு? மருமகன் எப்படி இருக்காங்க? ஐயோ, எங்க மருமகனை எங்க தெரியலையே மதினி. ரூமுக்குள்ளே கூட்டு போனாங்களே, டாக்டர் உள்ளேயும் வெளியுமா நர்ஸுமா அலையிறாங்களே, எனக்கு ஒன்றுமே தெரியலையே.
என்ன மச்சான், என்னாச்சு? என்ன செஞ்சான்னு தெரியலையே அந்த எரும மாட்டு பைய. நான் என்னத்த சொல்ல, டாக்டர் வந்து சொன்னாதான் தெரியும். கவலைப்படாதீங்க மச்சான், டாக்டர் வந்து நல்லா தான் சொல்லுவாங்க. அமைதியா இருங்க, வருத்தப்படாதீங்க.
இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தாலே பயமாக இருக்கே. மாமாக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. எல்லாம் என்னால் தான் மாமாவுக்கு இப்படி ஆயிருக்கு போல.
என்ன திவ்யா, எங்க போயிட்டு வர்ற?
ப்ளவுஸு தைக்க கொடுத்துருந்தேன், அதான் டெய்லர் கடை வரைக்கும் போயிட்டு வரேன் மாமா.
அது சரி, உன் கூட ஒரு வாள் ஒன்று ஒட்டிக்கிட்டே வருமே, அதை காணோமே எங்க?
வாழா? அது யாரு?
அம்மா, உன் ஃப்ரெண்டு நிலா. அவ உன் கூடயே தானே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்போ நீ தனியாக போறியே, எங்கே அவளை காணோம்னு கேட்டேன்.
அவளா? நிலாவை கேட்குறீங்களா? நேற்றே அவளுக்கு லீவு முடிஞ்சு ஊருக்கு போயாச்சு.
என்னது, ஊருக்கு போயிட்டாளா? ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டாளே.
அப்போ அவ
டேய்.
ஆ, அவங்க நிலா ஊருக்கு போயிட்டாங்களா?
ஆமாம், அவ நேற்றே ஊருக்கு போயிட்டான். என்ன அவளை பற்றி இவ்வளோ அக்கறையாக விசாரிக்கிறீங்க?
சும்மா தெரிஞ்சுக்கலாமேனு தான். ரெண்டு பேருமா ரெட்டை பிறவி மாதிரி தெரிஞ்சிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு ஒருத்தி மட்டும் வந்துக்கிட்டு இருந்தியா, அதனால் கேட்டேம்மா. ஒன்றும் இல்லை. சரி, நீ கிளம்பு, நாங்கள் கொஞ்சம் வயலில் வேலை இருக்குது, அதான் போய்கிட்டு இருக்கோம்.
சரி, நான் போயிட்டு வரேன் மாமா.
ஏ பவி, என்ன சாப்பிட்ற? காஃபியா டீயா?
எனக்கு என்ன வேணுமோ நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன் மாம்சு. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் சாப்பிடுங்க.
ஏ, என்ன வேணும் தானடி கேட்டேன். அதுக்கு ஏன் எப்படி பேசுகிற? என்ன வேணும்னு சொல்லு, ஆர்டர் பண்ணுறேன்.
எனக்கு வேணுங்கிறத நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டேன். சும்மா என்கிட்ட எது கேட்டுட்டு இருக்கீங்க? எனக்கு வேணுங்கிறத எனக்கு வாங்க தெரியும். நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க.
என்னடி கொஞ்ச நாளாக பார்க்குறேன், நீ ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்க. நான் வழியே வர்றதுனால உனக்கு இலக்காரமாக இருக்கா? அன்னைக்கு ஒரு முடிவு சொல்லணும் எனக்கு. நீ என்னை லவ் பண்ணுறியா பண்ணலையா?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
நீயா வந்து உன் லவ்வை சொல்லுவ, உன்னை சொல்ல வச்சு காட்டுறேன். சரிதான் போடி.
ஓ அப்படியா? சொல்லவை பார்க்கலாம்.
இவ ரொம்ப நாளாக நம்மளை அலைய விட்டுட்டே இருக்கா. இவளை எப்படியாவது இந்த ஒரு வாரத்தில் லவ்வை சொல்ல வைக்கணும். என்ன ஒரு ஐடியாவும் தோண மாட்டேக்கே. மனசுல இருக்கும், வாயில சொல்ல வைக்கிறோம். ஒரு வாரத்துக்குள்ள நம்ம கிட்ட வந்து இவ லவ்வை சொல்ல வைக்கிறோம். ஒரு பிளானை போடுறோம். ஏடி பவி, ஏ பவி நில்லுடி. இப்படி என்னை அலைய விடுறதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு ஏதாவது ஆகும்போது தான் என் காதல் உனக்கு புரியும். அன்னைக்கு நீ கண்ணீர் விட்டு அழுவ, என்னால் பேசக்கூட முடியாது பார்.
அது நடக்கும்போது பார்ப்போம் மாம்சு.
என்னடா மச்சான் நிலா இப்படி பண்ணிட்டா? சொல்லாம கொள்ளாம ஊருக்கு போயிட்டா?
அவ ஊருக்கு போனதுக்கு சார் நீங்கள் ஏன் இவ்வளோ வருத்தப்படுறீங்க? கேட்டால் ஃப்ரெண்டும்பிங்க.
ஃப்ரெண்டு தான்டா, ஃப்ரெண்டுன்னா சொல்லிட்டு தானே போகணும்.
நீ மட்டும்தான் ஃப்ரெண்டுன்னு நினைக்கிற போல.
அப்போ அவளுக்கு என்னை பத்தின ஞாபகமே இருக்காதாடா? என்னை நினைக்க மாட்டாளா?
அவளுக்கு உன் ஞாபகம் வந்தால் ஃபோன் வரும், இல்லை 2 நாளில் ஆளே வரும்டா, கவலைப்படாத. சதீஷுங்கிற பேஷண்டோட அப்பா அம்மா யாருமாங்க?
நான் தான் டாக்டர் அவனோட அம்மா.
நான் தான் டாக்டர் அப்பா. சொல்லுங்க டாக்டர், என் மருமகனுக்கு எப்படி இருக்கு? நான் அவனோட மாமா.
என் மருமகனுக்கு எப்படி இருக்கு டாக்டர் சொல்லுங்க டாக்டர். என்னால் நிற்க முடியல, எனக்கு தலையெல்லாம் சுற்றிக்கிட்டு வருது. நான் சதீஷுங்கிறவனுக்கு அத்தை.
அவ்வளோதானா? சதீஷுக்குன்னு சொந்தக்காரங்க லாரியில் வராங்களா?
எங்க கூட வந்து என் மவன் தான் உட்காந்துருக்கா, அவளையும் கூப்பிடவா டாக்டர்? ஐயோ, நீங்கள் கேட்கறத பார்த்தா பயமா இருக்கே. என் பிள்ளைக்கு என்ன செஞ்சுச்சு?
ஏம்மா நிப்பாட்டுமா, அங்கே போய் பாரு ரூமில் உன் மகன் எப்படி இருக்கான்னு. இதெல்லாம் ஒரு காயம்னு இந்த குடும்பமே வந்து இங்கே கிடந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்கு. ஐயோ தலை எழுத்து.
இப்பா சதீஷு எப்படிப்பா இருக்க? உடம்பு இப்போ எப்படிடா இருக்கு? வலி இருக்காடாப்பா? இந்த சின்ன காயத்துக்கு உங்க தங்கச்சி பண்ண அளப்பறைய பார்த்தீங்களா?
அடி கொஞ்ச நேரம் அமைதியா இரு, பிள்ளைக்குன்னு உடனே துடிச்சு போயிருப்பாங்க.
இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவரா தான் தெரியுது. ஆமா, நல்லா துடிச்சு போனாங்க. இந்த சின்ன காயத்துக்கா இவ்வளோ ஆர்ப்பாட்டம்? என்னமோ ஏதோன்னு எல்லாத்தையும் போட்டதை போட்டபடி நான் வீட்டில் ஏம்மா எனக்கு வந்திருக்குமா என்னமோ, அது வடியா வந்துருச்சு எனக்கே.
ஏட்டி கொஞ்ச நேரம் சும்மா இரியேன்.
அத்தை, மாமாவுக்கு எப்படி இருக்குத்த சொல்லுங்க அத்தை, எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? மாமா நீங்கள் சொல்லுங்க மாமா, எப்படி இருக்காங்க?
அது வந்துமா.
அப்பா நீங்களாவது சொல்லுங்கப்பா, கேட்குறேன் யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. மாமா எப்படி இருக்காரு? அவ தங்கச்சிக்கு இன்னும் கண்ணீர் நிற்கிதா பாரு, அருவி மாதிரி தார தாரையா ஊற்றிக்கிட்டு இருக்கு. சின்ன காயம், அதில் இவ வேற. மாமாக்கு எப்படி, இவ வேற மாமாக்கு எப்படி இருக்கு மாமாக்கு எப்படி இருக்குன்னு வந்துட்டா. ஏ பவி, அந்த ரூம்ல போய் நீயே போய் பாரு, அந்த கொடுமையை போய் பாரு போ. ஐயோ மாமாக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, என்னம்மா கொடுமை அது இதுன்னு சொல்கிற, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா. மாம்சு மாம்சு எந்திரிங்க மாம்சு, இப்படி உங்களை பார்க்கவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எந்திரிங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் என்னால் தான். நீங்கள் வந்து வழிய வழியே பேசிகிட்டு இருந்தீங்க, உங்களை பிடிக்கலைன்னு நான் சொல்லவே இல்லையே, என் மனசே உங்களுக்கு புரியலையே மாம்சு. நீங்கள் இப்படி படுத்துருக்கதை பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. நான் அழுதா உங்களுக்கு பிடிக்காதுல்ல, அப்போ சீக்கிரமாக எந்திரிச்சு வாங்க மாம்சு.
நான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் தானே? இப்படி என்னை பயப்பட வைக்கலாமா? எந்திரிங்க மாம்சு. மாம்சு, சீக்கிரம் எந்திரிங்க. இன்னும் நான் உங்ககிட்ட நிறைய சண்டை போடணும், சிரிக்கணும், உங்கள் தோளில் சாயணும். நீங்கள் இல்லாமல் எனக்கு ஒரு வாழ்க்கையே கிடையாது. நீங்கள் இல்லாமல் நான் கற்பனை கூட பண்ண மாட்டேன். கண்ணை திறங்க மாம்சு. எப்போவுமே கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, உனக்கு இப்போ ஓகேவா அப்படின்னு. நான் இப்போ சொல்கிறேன், நானும் உங்களை தான் லவ் பண்ணுறேன். இது கூட உங்களுக்கு புரியலே மாம்சு. I love you மாம்சு.
ஏய் பவி, இந்த சின்ன காயத்துக்கே லவ் சொல்லுவேன்னு தெரிஞ்சிருந்தா எப்போவோ அந்த காயத்தை ஏற்படுத்தியிருப்பேன்.
மாம்சு, அப்போ இவ்வளோ சின்ன காயமா? இப்போ என்னை ஏமாத்திட்டீங்களா?
நான் எங்கடி ஏமாத்தினேன்? எனக்கு உண்மையிலே அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டலில் தான் நான் இருக்கோம். மனசு கேட்காம ஓடி வந்த பத்தியா, தாண்டி உண்மையான லவ்வு.
அட போங்க மாம்சு, இனிமே இப்படி பண்ணாதீங்க.
நான் என்னடி பண்ணேன்?
ஆமாம், எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. போங்க மாம்சு.
பார்வை போதும் காதலுக்கு ஆயிரம் வார்த்தை தேவையில்லை.
உன் கண்கள் பேசும் மொழி புரியுதே, மௌனமே கூட இசையா மாறுதே.